ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ராஜி நடந்தவே நினச்சி ரூம்குள்ளே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வராங்க. ஹே ராஜி, என்னமோ யோசனையில் இருக்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, நடந்ததை தான் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை நினச்சி நீ எதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் நடந்த உண்மையை நீ எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டல, அப்புறம் என்ன ராஜி அதவே நினச்சிக்கிட்டு இருக்கணுமா என்ன? நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல. ஆமாம், இது எக்ஸாம் எழுதுனியே, அது என்னைக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் விடு கதிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி அதை விட சொல்கிற? அதுதான் உன்னுடைய எதிர்காலமே. நீ போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசை வச்சுக்கிட்டு இருக்க, அது நடக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் கேட்கவும், நம்ம ராஜியோ அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம், ஆனால் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி என்ன முக்கியமான விஷயம் ராஜி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க உங்களை பற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து தயங்காமல் சொல்லு ராஜி, எதுவாக இருந்தாலும். இல்லை எனக்காக நீ உன் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுட்டே கதிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு ராஜி, நடந்து முடிஞ்ச கதையெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க, இனிமேல் என்ன நடக்க போகுதோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கதிரு, நீ என்னை பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்படி நீ என்னை என் கழுத்தில் தாலி கட்டல அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு பிடிச்ச மாதிரி லவ் பண்ணியோ இல்லை வீட்டில் பார்க்குற பொண்ணையோ பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்ப, எனக்காக உன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார் ராஜி, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது உன்கிட்ட ஒன்று கேட்கவா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்க, ஆ கேளு கதிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து இப்போது என்னை உனக்கு பிடிக்கும் தானே? உடனே ராஜி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன பார்க்குற சொல்லு, முன்னாடியெல்லாம் என்னை பார்த்தாவே உனக்கு ஆகவே ஆகாது, அதே மாதிரி தான் நானும் இருந்தேன், உன்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தியா நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுதான் விதின்னு சொல்லுவாங்க. இப் முன்னாடி வேறு அபிப்பிராயம் இருந்திருக்கும், இப்போது உன் மனசுக்குள்ளே நான் என்னவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா அது என்ன மாதிரி இல்லையே, நீ எதுக்காக என் மனசில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நடிக்கிறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு, இங்கே பாரு ராஜி, உன் மனசில் நான் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் இப்போல்லாம் எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா? ஓ அப்போது என்ன லவ் பண்ணுறியா? அப்படிலாம் சொல்லிட முடியாது, லவ்வெல்லாம் இல்லை, ஆனால் உன் மேலே பாசம் அதிகமாக இருக்குது, உன்னை என்னமோ எனக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லவும், இங்கே நம்ம ராஜி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஓ அப்போது நமக்கு மாதிரி அவனுக்கும் நம்மளை பிடிக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சாரி நம்ம ராஜி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே ராஜி கேட்குறாங்க, அப்போது நீ என்னை லவ் பண்ணுறதா ஒத்துக்கோ கதிரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, இப்போவே நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் ரோஸ் இருக்குது, அதை எடுத்துகிட்டு லவ் you Raji, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லைஃப் லாங் உன் கூட ட்ராவல் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நம்ம நிறைய விஷயத்த சாதிக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ போலீஸ் ஆகணும், நான் நினச்ச மாதிரி ட்ராவல்ஸ் எல்லாம் வச்சு கடமெல்லாம் கழித்து நம்ம பெரிய லெவலுக்கு உயர்ந்து வரணும், இப்படி நிறைய ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கதிரு, எனக்குமே உன்னை எப்போவோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ ராஜி, அப்போது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வேலை காட்டிக்கிட்டு இருக்கியா, என்ன மாதிரியெல்லாம் மனசில் உள்ளதை பட்டுன்னு பேசுகிற ஆள் இல்லையா நீ அப்போது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லை, இந்த விஷயத்தில் எப்படி பேசுறதுதான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ராஜி கதிரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அதாவது ரொமான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இங்கே நம்ம மயில் வந்து ரூம்குள்ளே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிரும் ராஜியும் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க பிடிக்காம, ஆனால் இப்போது ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டி மாதிரி சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒன்று அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியம் வந்து மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மயில், எப்படி போய்கிட்டு இருக்கு குடும்ப நிலவரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் குடும்பத்தில் எத்தனையோ இருக்குது, நம்ம குடும்பத்தில் மட்டும் எதுவும் பிரச்சனை இல்லையாம்மா, எதுக்காக குடும்ப விஷயத்தெல்லாம் கேட்டுருக்கிற, வேறு ஏதாவது பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாக்கியம் இருந்துட்டு, என்னடி மயில் சிறு சிறுன்னு பேசுகிற, வேற என்ன, ஒரு வேளை நான் இந்த வீட்டை விட்டு வர சுச்சுவேஷன் இருந்தாலும் என்ன உன் வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பியா? இல்லை இல்லை, என்னை வேற ஆளாக தானே நீ பிரித்து தானே பார்க்குற, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இனிமேல் அதோடு நம்ம கடமை முடிஞ்சாச்சுன்னு சொல்லிட்டு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மயிலு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னுடைய கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போது எதுக்காக கால் பண்ண? சும்மா தாண்டி, மாசமாக இருக்க, வாயும் வகுருமா இருக்க, ஒரு நாலு வார்த்தை உன் கூட பேசணும்னு ஆசை இருக்காதா? சரிடி, நல்லா சாப்பிட்றியா? சரி, இப்போவாவது ஏதாவது வாந்தி மயக்கம் வருதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைம்மா அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, நார்மலாக இருக்கிற மாதிரி தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உடம்பு, ஒவ்வொருத்தர் வாமிட் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தர் வாமிட் பண்ணுறது கிடையாது, நார்மலாகவே இருப்பாங்க. சரி சரி, அதெல்லாம் நினச்சி எதுவும் இது பண்ணிக்காத. சரி, ஹாஸ்பிட்டலுக்கு இது போயிட்டு வந்தீங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா இன்னுமே போகலை, அதை பற்றி யாரும் வீட்டில் உள்ளவங்க எதுவும் பேசலை. அப்போது உங்கள் வீட்டில் உள்ளவங்க உன்னை பற்றி எதுவுமே கண்டுக்கிறது இல்லையாடி, உன்னை கவனிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருமா, சும்மா ராகமாலாம் பேசிக்கிட்டு இருக்காத, என் அத்தை என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்கள மாதிரி இந்த உலகத்தில் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க, பெத்த அம்மா கூட அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அத்தை என்னை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க, உன்னை மாதிரி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயிலு, உன் அம்மாவோட உனக்கு உன் மாமியார் தான் முக்கியமாக போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உன்னை விட அவங்க தாம்மா என்னை நல்லா கவனிச்சுக்கிறாங்க, என் மனசை நோகடிக்காமல் பேசுகிறாங்க, நீ பெத்த பிள்ளைக்கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிற, உன்னை மாதிரியெல்லாம் யாருக்கும் அம்மாவே கிடைச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மயிலு, மூஞ்சுக்கு எதிராக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உண்மையை தானேம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம க சரவணன் வந்து ரூம்குள்ளே வரவும் உடனே அம்மா அவங்க வந்துட்டாங்க, நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து உட்காந்து ஃபோனில் ஏதோ கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கடை கணக்கு வழக்கு தான். உடனே மயில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மாமா என் கூட எப்பவுமே பேச மாட்டேங்கிறீங்க, அன்னைக்கு கூட என் கூட கொஞ்ச நேரமாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்களுமே சொன்னீங்கல்ல ஞாபகப்படுத்தினா பேசுகிறேன்னு சொல்லிட்டு, ஞாபகப்படுத்துகிறேன், என் கூட பேசுகிறீங்களா கொஞ்ச நேரம்? இரு மயிலு கொஞ்சம் வேலை இருக்குது, கடை கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஃபோன்லேயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா அதான் நாள் ஃபுல்லாக கடையில் மாடு மாதிரி உழைக்கிறீங்கல்ல, வீட்டுக்கு வந்தும் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் கூட கடை கணக்கு வழக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ஒரு மாதிரி பேசவும் சரவணன் இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் வந்து யோசிக்கிறாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே சரவணன் மாமாவை நம்ம பக்கம் திருப்பிடணும், நம்ம குழந்தைக்காக நம்ம நிறைய சேர்த்து வைக்கணும், அதை பற்றி ஏதாவது மாமா கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து சரவணன் கிட்ட அந்த பேச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மாமா நம்ம குழந்தைக்காக நீங்கள் நிறைய பணம் நகை சொத்துன்னு சேர்த்து வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் மயில் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் அப்பாவே பார்த்துப்பாரு, எனக்கு உனக்கு நம்ம குழந்தைக்குன்னு சொல்லிட்டு எம்புட்டு பணம் வேணுமோ என்னெல்லாம் வசதி வேணுமோ எல்லாமே அப்பாவே செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கள் மயில் இருந்துட்டு, ஏன் மாமா அதெல்லாம் நீங்கள் செஞ்சு செஞ்சு வைக்க மாட்டீங்களா, எல்லாமே மாமா தான் பார்த்துக்கிடணுமா? ஆமாம் நான் தான் சம்பளம் வே வாங்கிட்டாங்க வேலை பார்க்குறேன், அப்பா கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவர் தான் எல்லாமே பணம் எல்லாமே எடுத்து வைக்கிறது பண்ணுறதுலேருந்து அவரோட கணக்கில் தான் இருக்குது, அவர் தான் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு, அதுக்குன்னு நம்மளை நடுத்தெருவில் விட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு என்னமோ நீங்கள் நீங்கள் செய்கிறதுக்கான வே அதாவது வேலைக்கான சம்பளத்தை நீங்களே வாங்கிட்டு வந்தீங்களான்னு நல்லாயிருக்கும்னு தோணுது. உடனே நம்ம சரவணன் முறைக்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு, ஐயோ மாமா ஏன் முறைக்கிறீங்க, நான் நம்ம குழந்தைக்காக தான் சொன்னேன், நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம கொஞ்சம் நஞ்சம் செலவு பண்ணிட்டு மிச்சத்தை நம்ம சேர்த்து வைக்கலாம்ல, அதை அப்பாவே பார்த்துப்பாரு, தேவையில்லாததுலலாம் நீ மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன் மாமா ஏன் நீங்கள் அவங்கக்கிட்டே விட்றீங்க, இப்போது கதிர் தம்பியுமே ட்ரா ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் லோன் எடுத்து கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போது செந்தில் தம்பியுமே கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க, மீனாவுமே கவர்மெண்ட் வேலையிலேருந்து நிறைய சம்பாதிக்கிறா, அவங்கவுங்க சம்பாதிக்கிறத அவங்கவுங்க தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க குழந்தை குட்டிக்காக அவங்க சேர்த்து வைப்பாங்க, நம்ம மட்டும் ஒரு ரூபா கூட இல்லாமல் நம்ம குழந்தைய அனாதையாக விடணுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், மயிலு என்ன என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி கூட இல்லை, எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையுமே நீ ஏமாற்றிட்டு தானே இந்த வீட்டுக்குள்ளேயே வந்த, உங்கள் குடும்பம் ஃபுல்லாகவே சேர்ந்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி தானே இந்த குடும்பத்துக்குள்ளே உங்களை, அதாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்படியெல்லாம் எவ்வளவோ தப்பு பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே கேட்காம ஒரே ஒரு காரணம், உன் வயிற்றுல குழந்த வளருது அப்படின்றதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளேயே உன்னை வச்சு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றின உண்மையை யார்கிட்டையுமே சொல்லாமல் இது வரைக்குமே நான் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு மயிலு, தேவையில்லாமல் பேசி என் வாயை கிளறாத, பேசாமல் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன மாமா இப்படி திட்டுறீங்க, நம்ம குடும்பத்துக்காக தான் நான் சொன்னேன், எல்லாமே அப்பா பார்த்துப்பாரு, தேவையில்லாமல் இந்த விஷயத்துலலாம் மூக்க நுழைக்காத, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. மயில் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம எப்படி தான் பேசினாலுமே மாமா அவங்க அப்பா பிடியிலிருந்து வெளியே வரமாட்டாங்க போல, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு தான் நம்ம இருக்கணும் போல. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இவங்களை விட ஒரு வயசு அதிகன்ற விஷயமும் நகை விஷயமும் தெரிஞ்சால் ஹம்புட்டு தான், படிப்பு விஷயம் தெரிஞ்சதுக்கே இவங்க இம்புட்டு கோவமாக இருக்காங்க, மற்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா குழந்தைய பாரு அத்தை பாருன்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருவாங்க போலவே, அந்த அளவுக்கு மாமா இப்போ கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம கோமதி, மீனா இவங்க எல்லாருமே சமைச்சு முடிச்சிடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக ஒரு உட்கார்றாங்க. எல்லாருக்குமே நம்ம கோமதி பரிமாறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடித்ததும் இங்கே நம்ம பாண்டியன் வந்து கடையில் நிறைய வேலை இருக்குது சரவணா, சீக்கிரமாக உன் மாமனும் நீயும் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறப்ப தான் எங்கள் பாண்டியனோட ரிலேஷன் ஒருத்தர் வாங்க வராங்க. அவங்க வந்து டாக்டராக இருக்காங்க. இப்போது அவங்க வந்ததுமே கோமதி இங்கே பாரு யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி வந்து உடனே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், அதான் இன்வைட் பண்ணலான்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்க டாக்டர். உடனே இங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. என்ன நைட்டு மாமா நம்மக்கிட்ட கோச்சிக்கினத்தில் நம்ம சரியாக சாப்பிடவே இல்லை, மயக்கம் வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து நினைக்கிறாங்க. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படவும் உடனே இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, எங்க நீங்கள் டாக்டர் தானே, கொஞ்சம் மயிலுக்கு என்னாச்சுன்னு பாருங்களேன், அவங்க வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லவும் உடனே இங்கே நம்ம டாக்டர் இருந்துட்டு, ஐயோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, இதோ உடனே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் தெளித்து மயிலை வந்து எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, இவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க, நைட்டு வந்து சாப்பாடு எடுத்துக்காமல் இருந்திருக்காங்க, அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க. அது மட்டும் நீங்கள் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, அவன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்ட்டு, அந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியலையே, கையை கையில் பிடிச்சி பார்த்தேன், ரெட்டை நாடி எதுவுமே துடிக்கலை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சரவணன், நம்ம கோமதின்னு எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ ஐயோ இல்லைங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், நான் கிட்டு வச்சு செக் பண்ணி பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டே சொல்லவும் உடனே அந்த டாக்டர் இருந்துட்டு, இங்கே பாருமா, என்னுடைய கிளினிக்கு நீங்கள் வந்துருங்க, நாளைக்கு காலையில் வந்துருங்க, நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன், வேணால் நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்டெதஸ்கோப்பெல்லாம் வச்சு மற்ற எல்லாத்தையுமே எல்லா ஸ்கேனும் பண்ணி நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் கையை பிடிச்சி பார்த்ததுனால எனக்கு என்னமோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு தான் தோணுது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நாம் செக் பண்ணி பார்த்துப்போம், கன்ஃபார்ம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே மயிலை முறைக்கிறாங்க. ஒருவேளை இந்த மயில் நம்ம கிட்ட பொய் சொல்லியிருப்பாளோ, குழந்த வயிற்றுல இருக்குன்னு சொன்னால் நம்ம வீ நம்மளை வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பாங்க, செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாளோ, இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு சந்தேகம் வந்துடுது. உடனே மயிலை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, மயிலு இங்கே பார், உண்மையாகவே நீ ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்க, பொய் இது சொல்லலையே, படிப்பு விஷயத்தில் பொய் சொன்ன மாதிரி இந்த விஷயத்துலையும் பொய் சொல்லி தொலைச்சிருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. ஐயோ மாமா, சத்தியமாக இல்லை மாமா, நான் உண்மையாகவே ப்ரெக்னென்சி கிட்ட வாங்கி செக் பண்ணி பார்த்தேன், அதில் ரெட்டு கூட வந்தது, நான் உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாக தான் மாமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. சரி சரி இரு, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே ஸ்கேன் எடுக்கிறதுல ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தானே நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. மயில் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி வந்து பாண்டியன்கிட்ட, ஏங்க என்னங்க அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டாங்க, மயில் கர்ப்பமாக இருப்பாளா மாட்டாளா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடி, கடந்து போனதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, ஏதோ கையை பிடிச்சி பார்த்துருக்காங்க, நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்கல்ல, போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே நல்லதாக தான் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனுமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. கோமதி வந்து, எங்கள் பாருடா சரவணா, அதுவே நினச்சிக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக அப்படி எதுவும் தப்பாக நடக்காது, அந்த சாமி நமக்கு துணையாக இருக்கும்டா, நம்ம காலையிலேயே நம்ம எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு மயில், அதாவது மயில் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிடுவோம், கண்டிப்பாக தப்பாக எதுவுமே நடக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுமே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சரவணனும் நம்ம பழனியும் தனியாக வண்டியில் போகிறாங்க. கடைக்கு போனதுமே அங்கே நிறைய வேலை இருக்குது, நிறைய ச அதாவது சரக்கெல்லாம் வந்து இறங்கியிருக்கு, அது எல்லாத்தையுமே அடுக்கணும், நிறைய வேலை இருக்குது கடையில். இப்போது சரவணனும் பழனியும் வாங்கி வாங்கி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி நீ கடையை பார்த்துக்கோ, சரவணன் வந்து டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டோம், வெளியில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, குடோன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சரவணனுமே டெலிவரிக்காக கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து இங்கே பழனிக்கு கால் பண்ணுறாங்க. எதுக்காக இந்த மூதேவி நமக்கு கால் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சாரி நம்ம பழனி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க நம்ம பழனி. சுகன்யா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் ஃபோனை எடுத்ததுமே அப்படியே ஒரு மாதிரி குரலை ஒசத்தி பேசுகிறீங்க, சும்மா தான் பண்ணேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக. ஐயோயோ புருஷன் மேலே உனக்கு அக்கறையெல்லாம் வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்கவும், ஆமாம் என் கழுத்தில் நீ தானே தாலி கட்டி கட்டியிருக்க, என்னமோ இத்தனை நாளில் என்னென்னமோ நடந்து போச்சு, சரிங்க வரப்போ எனக்கு பூ வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் பழனிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன சுகன்யா நல்ல விதமாக பேசுகிற, எப்போவுமே நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசுனதே கிடையாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க நான்லாம் உங்ககிட்ட நல்லா நல்ல விதமாக பேசக்கூடாதா என்ன, என்னமோ உங்கள் கையால் பூ வாங்கிட்டு வந்து உங்கள் கையாலே வச்சு விடணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, நீங்கள் பூ வாங்கிட்டு வரீங்களா இல்லையா? கண்டிப்பாக சுகன்யா உனக்காக நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சுகன்யா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சாப்பிட்டேங்க, சரி நான் வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு ஃபோனை வச்சிடுறாங்க. பழனிக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமா, சுகன்யா உண்மையாகவே திருந்திட்டாளா, அப்போது இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. எப்போவுமே இப்படியே நம்ம பழனியோட லைஃப் போகணும், சுகன்யா எப்போவுமே நம்ம பழனி கூட சண்டை போடக்கூடாது, அவங்க எப்போவுமே அந்யோன்யமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. இங்கே உடனே நம்ம மயில் வந்து, ஏ மீனா ரொம்ப டயர்டாக இருக்க போல், உனக்கு காஃபி கொண்டு வருவா? அக்கா உங்களுக்கு எதுக்காக ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் என்ன ரிஸ்க்கு, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்படியே எல்லாரும் நைட்டு சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம கோமதி, சரவணன், நம்ம பாண்டியன், மீனான் எல்லாருமே எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போயிட்டு டோக்கன் போடுறாங்க. ஒரு பத்தாவது டோக்கன் நம்ம மயிலுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அதாவது எல்லாருமே பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ மயிலை கூப்பிட்றாங்க. மயிலை கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க டாக்டர். ஸ்கேன் பண்ணதில் தான் தெரிய வருது மயிலுக்கு வந்து அதாவது குழந்த பாக்கியம் இல்லை அப்படின்ற விஷயம். அதே சமயம் அவங்க வயிற்றுல ஏதோ நீர் கட்டி வளருதா அப்படின்ட்டு ரிப்போர்ட் சொல்லுது. அதை பார்த்ததுமே இங்கே நம்ம டாக்டர் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த இவங்க கிட்ட சொன்னால் இவங்க எப்படி எடுத்துப்பாங்க, இவங்க இவங்களால தாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க டாக்டருமே. அதுக்கப்புறம் மயிலை அதுக்கப்புறம் டாக்டர் வந்து வெளியே வராங்க. எல்லாருமே இருக்காங்க. இங்கே நம்ம சரவணனும் கோமதியும், டாக்டர் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, குழந்தை இருக்குல்ல, ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கா மயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்குறாங்க. எங்கள் டாக்டர் வந்து ஒரு நிமிஷம் சைலண்ட்டாகவே இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, டாக்டர் என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்ல, எங்களுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது நீங்கள் இப்படி இருக்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, அவங்க வயிற்றுல நீர் கட்டி வளருது. அது மட்டும் இல்லாமல் மயிலுக்கு குழந்த பாக்கியமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதாவது இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியாது, கடவுள் கையில் தான் இருக்குது. சாமியை கும்பிடுங்க, கண்டிப்பாக கடவுள் துணையாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. இங்கே மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. டாக்டர் சொன்னதை கேட்டு இங்கே நம்ம சரவணன், கோமதி, மயிலுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் மயிலை பார்த்து, ஏ மயில், எல்லாமே உன்னால தாண்டி, நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து பொய் சொன்னீங்கல்ல, எனக்கு தெரியும் எதுக்காக பொய் சொன்னீங்கன்னு, என் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்காக தானே, நீங்கள் சரியான திருட்டு குடும்பம்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படி பொய் சொன்னதுனால தான் இப்போது நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலை, உனக்கு நீர் கட்டியிருக்கான், அது கூட உனக்கு நீர் கட்டி இருந்தாலுமே பரவாயில்ல, அதை ஏதாச்சும் சரி செஞ்சுட்டு குழந்த பாக்கியம் கூட எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா உனக்கு குழந்த பாக்கியமே இல்லையா, ஐயோ கடவுளே, இதெல்லாம் நான் என்னென்னு எடுத்துக்கிறது, எனக்கு அந்த கடவுள் வந்து தண்டனை கொடுத்துட்டாரு போல, போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. மயிலுமே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, இதுக்கப்புறம் நீ வீட்டுக்கே வரக்கூடாது மயிலு, உன் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட்.